பைசன் திரைப்படம் வெளியாகி இருபத்தி ஐந்து நாட்களை வந்து கடந்திருக்கு. இந்த இருபத்தி ஐந்து நாட்களை பைசன் திரைப்படம் உலகம் முழுவதும் எவ்வளவு கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். பைசன் திரைப்படத்தோட மொத்த பட்ஜெட் என்ன, படம் வந்து தயாரிப்பாளர்களுக்கு எவ்வளவு கோடி ரூபாய் லாபத்தை வந்து கொடுத்துருக்கு, திரையரங்க உரிமையாளர்களுக்கு எவ்வளவு கோடி ரூபாய் லாபத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த விதமான ப்ரொமோஷனும் இல்லாமல் வெளியான திரைப்படம் தான் பைசன். இந்த திரைப்படத்தோட ஜூ திரைப்படம் வெளியானது, டீசல் திரைப்படம் வெளியானது. ஜூ திரைப்படத்திற்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. என்னதான் வந்து பைசன் திரைப்படத்தை ரெட் ஜெயிண்ட் வந்து ரிலீஸ் பண்ணாலுமே ரெட் ஜெயிண்ட் ரிலீஸ் பண்ணாலுமே வந்து அது அந்த அளவுக்கு பைசன் திரைப்படத்துக்கு திரையரங்குகள் வந்து கிடைக்கல. ஜூ திரைப்படத்திற்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஸ்க்ரீன் வந்து தமிழகத்தில் வந்து கிடைத்தது. பைசன் திரைப்படத்திற்கு வெறும் வந்து இரநூறு ஸ்க்ரீன் தான். டீசல் திரைப்படத்துக்கும் நூற்றி எண்பது ஸ்க்ரீன் வந்து கிடைத்தது. இது வந்து பைசன் திரைப்படத்திற்கு பெரிய பின்னடைவாக வந்து ஏற்பட்டது. படம் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா முதல் நாள் ரொம்ப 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 கம்மியான வசூல், ரெண்டு கோடி ரூபா வந்து வசூல் செய்தது. ஸோ படத்துக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் டிக்கெட் மட்டும்தான் வந்து சோல்டானது முதல் நாள். ஆனால் அந்த fifty percentage of ticket sold ஆகிட்டு அவங்க சொன்ன ரிவ்யூஸ்னால் வந்து படத்தோட வசூல் வந்து பல மடங்கு வந்து அதிகரி அதிகரித்திருக்கு. ஸோ இது வரைக்குமே, அதாவது படம் ரிலீஸ் ஆகி இருபத்தைந்து நாட்கள் கடந்திருக்கு. இருபத்தைந்து நாட்கள் முடிவில் தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் வரைக்குமே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கும் அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. படத்தோட பட்ஜெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து கோடி ரூபாயில் பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டாங்களாம். முப்பது கோடி ரூபாய் வந்து இந்த திரைப்படத்தோட மொத்த பட்ஜெட்டும், மீதி ஐந்து கோடி ரூபாய் வந்து இந்த திரைப்படத்தோட ப்ரொமோஷனுக்காக வந்து செலவு பண்ணாங்க. அந்த ப்ரொமோஷனை பெருசாக வந்து செலவு பண்ணல அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். மொத்தமாக முப்பத்தி ஐந்து கோடி ரூபாயில் தயாரிக்கப்பட்ட ஒரு திரைப்படம் வந்து தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் திரையரங்குகளை மட்டுமே வந்து கலெக்ஷன் பண்ணியிருப்பது தயாரிப்பாளர்களுக்கு சம பெரிய லாபம். ஸோ இது தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாயில் ஸ்டாப் ஆகலை. அதுக்கப்புறமா சேட்டலைட் ரைட்ஸ், ஓடிடி ரைட்ஸ்லாம் வந்து பல கோடி ரூபாய்க்கு விற்பனை ஆகியிருக்கு. இப்போதான் வந்து ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே வந்து சேட்டலைட் ரைட்ஸ்லாம் வந்து விற்றுருவாங்க, ஓடிடி ரைட்ஸ்லாம் விட்டுருவாங்க. ஆனால் அது பெரிய ஹீரோ திரைப்படத்துக்கு அந்த மாதிரி நடக்கும். இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன திரைப்படங்களுக்கு படம் ரிலீஸ் ஆகிட்டு அதுக்கு வந்து வர பாசிட்டிவான விமர்சனம் மூலமாக தான் வந்து ஓடிடி ரைட்ஸுக்கான விலையை வந்து பேசுவாங்க. அந்த மாதிரி வந்து இந்த திரைப்படத்திற்கு முப்பது கோடி ரூபாய் மேலே வந்து ஓடிடி ரைட்ஸுக்கு வந்து பேச்சுவார்த்தை போய்கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு ஹியூஜ் நம்பர். ஏன்னா வந்து ஒரு சாதாரண ஒரு சின்ன திரைப்படத்துக்கு இவ்வளவு கோடியா அப்படி சொல்லி ஆச்சரியப்பட வைக்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு மிகப்பெரிய லாபம். ஸோ தமிழகத்தை தாண்டி வெளிநாடுகளில் இருக்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் வந்து ஆச்சரியப்பட்டு இருக்காங்க, முக்கியமாக கனடாவில். ஸோ வந்து கனடா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து இந்த திரைப்படத்தை க கடமைக்கு தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா வந்து எந்த விதமான ப்ரொமோஷனும் பண்ணலை. கனடா மட்டும் இல்லாமல் நிறைய ஓவர்சீஸில் வந்து கடமைக்கு தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த திரைப்படத்துக்கு வர ப ரெஸ்பான்ஸை பார்த்து அடுத்த பத்து நாளுக்கு அப்புறமா வந்து இந்த திரைப்படத்திற்கு கனடாலையும் ஓவர்சீஸ்லையும் வந்து அதிகமான ப்ரொமோஷன் வந்து பண்ண ஆரம்பித்து விட்டார்கள். இது வந்து இந்த திரைப்படத்திற்கு பெரிய பூஸ்ட் வந்து கொடுத்தது. அதனால் ஓவர்சீஸ்லையும் இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து அதிகரித்தது. மொத்தமாக இந்த திரைப்படம் வந்து தயாரிப்பாளர்களுக்கும் மிகப்பெரிய லாபத்தை கொடுத்திருக்கு. இந்த இந்த திரைப்படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் மிகப்பெரிய லாபத்தை கொடுத்திருக்கு. அதுக்கப்புறமா திரையரங்க உரிமையாளர்களுக்கும் இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய லாபத்தை வந்து கொடுத்துருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த திரைப்படம் வந்து ஒன் ஆஃப் the blockbuster திரைப்படம். யாருக்குமே நஷ்டம் இல்லாமல் ஒரு பெரிய ஹிட்டான திரைப்படமாக தமிழ் சினிமாவில் வந்து அமைந்திருக்கு. ஸோ இப்போ இந்த திரைப்படத்தை வந்து நிறைய அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்து அனுப்ப போகிறாங்க. ஸோ ஓவர்சீஸில் வந்து ரீ ரிலீஸ் வந்து பண்ண போகிறாங்க. முக்கியமாக சீனா, ஜப்பானில் வந்து ரிலீஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி வந்து மகாராஜா திரைப்படம் ரிலீஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி ரிலீஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன நடக்க போகுது வெயிட் பண்ணிலாம் பார்க்க வேண்டும். ஸோ வந்து நீங்கள் வந்து பைசன் திரைப்படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு வந்து பைசன் திரைப்படம் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து எல்லா விஷயமும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பைசன் திரைப்படம் வெளியாகி இருபத்தி ஐந்து நாட்களை வந்து கடந்திருக்கு. இந்த இருபத்தி ஐந்து நாட்களை பைசன் திரைப்படம் உலகம் முழுவதும் எவ்வளவு கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். பைசன் திரைப்படத்தோட மொத்த பட்ஜெட் என்ன, படம் வந்து தயாரிப்பாளர்களுக்கு எவ்வளவு கோடி ரூபாய் லாபத்தை வந்து கொடுத்துருக்கு, திரையரங்க உரிமையாளர்களுக்கு எவ்வளவு கோடி ரூபாய் லாபத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த விதமான ப்ரொமோஷனும் இல்லாமல் வெளியான திரைப்படம் தான் பைசன். இந்த திரைப்படத்தோட ஜூ திரைப்படம் வெளியானது, டீசல் திரைப்படம் வெளியானது. ஜூ திரைப்படத்திற்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. என்னதான் வந்து பைசன் திரைப்படத்தை ரெட் ஜெயிண்ட் வந்து ரிலீஸ் பண்ணாலுமே ரெட் ஜெயிண்ட் ரிலீஸ் பண்ணாலுமே வந்து அது அந்த அளவுக்கு பைசன் திரைப்படத்துக்கு திரையரங்குகள் வந்து கிடைக்கல. ஜூ திரைப்படத்திற்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஸ்க்ரீன் வந்து தமிழகத்தில் வந்து கிடைத்தது. பைசன் திரைப்படத்திற்கு வெறும் வந்து இரநூறு ஸ்க்ரீன் தான். டீசல் திரைப்படத்துக்கும் நூற்றி எண்பது ஸ்க்ரீன் வந்து கிடைத்தது. இது வந்து பைசன் திரைப்படத்திற்கு பெரிய பின்னடைவாக வந்து ஏற்பட்டது. படம் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா முதல் நாள் ரொம்ப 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 கம்மியான வசூல், ரெண்டு கோடி ரூபா வந்து வசூல் செய்தது. ஸோ படத்துக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் டிக்கெட் மட்டும்தான் வந்து சோல்டானது முதல் நாள். ஆனால் அந்த fifty percentage of ticket sold ஆகிட்டு அவங்க சொன்ன ரிவ்யூஸ்னால் வந்து படத்தோட வசூல் வந்து பல மடங்கு வந்து அதிகரி அதிகரித்திருக்கு. ஸோ இது வரைக்குமே, அதாவது படம் ரிலீஸ் ஆகி இருபத்தைந்து நாட்கள் கடந்திருக்கு. இருபத்தைந்து நாட்கள் முடிவில் தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் வரைக்குமே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கும் அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. படத்தோட பட்ஜெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து கோடி ரூபாயில் பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டாங்களாம். முப்பது கோடி ரூபாய் வந்து இந்த திரைப்படத்தோட மொத்த பட்ஜெட்டும், மீதி ஐந்து கோடி ரூபாய் வந்து இந்த திரைப்படத்தோட ப்ரொமோஷனுக்காக வந்து செலவு பண்ணாங்க. அந்த ப்ரொமோஷனை பெருசாக வந்து செலவு பண்ணல அப்படின்னு தான் சொல்ல வேண்டும்.
மொத்தமாக முப்பத்தி ஐந்து கோடி ரூபாயில் தயாரிக்கப்பட்ட ஒரு திரைப்படம் வந்து தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் திரையரங்குகளை மட்டுமே வந்து கலெக்ஷன் பண்ணியிருப்பது தயாரிப்பாளர்களுக்கு சம பெரிய லாபம். ஸோ இது தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாயில் ஸ்டாப் ஆகலை. அதுக்கப்புறமா சேட்டலைட் ரைட்ஸ், ஓடிடி ரைட்ஸ்லாம் வந்து பல கோடி ரூபாய்க்கு விற்பனை ஆகியிருக்கு. பொதுவாக வந்து ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே வந்து சேட்டலைட் ரைட்ஸ்லாம் வந்து விற்றுருவாங்க, ஓடிடி ரைட்ஸ்லாம் விட்டுருவாங்க. ஆனால் அது பெரிய ஹீரோ திரைப்படத்துக்கு அந்த மாதிரி நடக்கும். இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன திரைப்படங்களுக்கு படம் ரிலீஸ் ஆகிட்டு அதுக்கு வந்து வர பாசிட்டிவான விமர்சனம் மூலமாக தான் வந்து ஓடிடி ரைட்ஸுக்கான விலையை வந்து பேசுவாங்க. அந்த மாதிரி வந்து இந்த திரைப்படத்திற்கு முப்பது கோடி ரூபாய் மேலே வந்து ஓடிடி ரைட்ஸுக்கு வந்து பேச்சுவார்த்தை போய்கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு ஹியூஜ் நம்பர். ஏன்னா வந்து ஒரு சாதாரண ஒரு சின்ன திரைப்படத்துக்கு இவ்வளவு கோடியா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட வைக்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு மிகப்பெரிய லாபம். ஸோ தமிழகத்தை தாண்டி வெளிநாடுகளில் இருக்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் வந்து ஆச்சரியப்பட்டு இருக்காங்க, முக்கியமாக கனடாவில். ஸோ வந்து கனடா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து இந்த திரைப்படத்தை க கடமைக்கு தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா வந்து எந்த விதமான ப்ரொமோஷனும் பண்ணலை. கனடா மட்டும் இல்லாமல் நிறைய ஓவர்சீஸில் வந்து கடமைக்கு தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த திரைப்படத்துக்கு வர ப ரெஸ்பான்ஸை பார்த்து அடுத்த பத்து நாளுக்கு அப்புறமா வந்து இந்த திரைப்படத்திற்கு கனடாலையும் ஓவர்சீஸ்லையும் வந்து அதிகமான ப்ரொமோஷன் வந்து பண்ண ஆரம்பித்து விட்டார்கள். இது வந்து இந்த திரைப்படத்திற்கு பெரிய பூஸ்ட் வந்து கொடுத்தது. அதனால் ஓவர்சீஸ்லையும் இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து அதிகரித்தது. மொத்தமாக இந்த திரைப்படம் வந்து தயாரிப்பாளர்களுக்கும் மிகப்பெரிய லாபத்தை கொடுத்திருக்கு. இந்த இந்த திரைப்படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் மிகப்பெரிய லாபத்தை கொடுத்திருக்கு. அதுக்கப்புறமா திரையரங்க உரிமையாளர்களுக்கும் இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய லாபத்தை வந்து கொடுத்துருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த திரைப்படம் வந்து ஒன் ஆஃப் the blockbuster திரைப்படம். யாருக்குமே நஷ்டம் இல்லாமல் ஒரு பெரிய ஹிட்டான திரைப்படமாக தமிழ் சினிமாவில் வந்து அமைந்திருக்கு. ஸோ இப்போ இந்த திரைப்படத்தை வந்து நிறைய அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்து அனுப்ப போகிறாங்க. ஸோ ஓவர்சீஸில் வந்து ரீ ரிலீஸ் வந்து பண்ண போகிறாங்க. முக்கியமாக சீனா, ஜப்பானில் வந்து ரிலீஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி வந்து மகாராஜா திரைப்படம் ரிலீஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி ரிலீஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன நடக்க போகுது வெயிட் பண்ணிலாம் பார்க்க வேண்டும். ஸோ வந்து நீங்கள் வந்து பைசன் திரைப்படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு வந்து பைசன் திரைப்படம் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து எல்லா விஷயமும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.